உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, தும்பிக்கை இல்லாத பிள்ளையாரை நன்னிலம் பூந்தோட்டம் அருகே உள்ள இத தலைபதியில் காணலாம். இங்கு இவர் வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்து இடது கையை இடது கால் மீது வைத்து வலது கையை சற்று சாய்த்து அபயகரமாய் விளங்குகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் அவர்கள் வாழ்க்கையிலே படரும் என்றால் அதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி ஐந்தாவது நாள், சுப முகூர்த்த நாள், சிவராத்திரி, திருச்செந்தூர் முருகபெருமான் வெள்ளி சப்ரபவனி, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கமல வாகனத்தில் உலா, மழை பெய்ய வாய்ப்பு, செருத்துணை நாயனார் குரு பூஜை, திதித்துவயம். இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணியிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி திரியோதசி மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம். நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. யோகம் அமித சித்த யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் மூலம்.
சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கோழைத்தனம் நீங்கி தைரியம் பிறக்க எளிய வழி. ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்து அதிபதியை கொண்டு அவரது தைரியத்தை அளவிட முடியும். மூன்றாம் இடத்தில் உள்ள கிரகங்கள் எல்லாம் அல்லது மூன்றாம் இடத்தை பார்க்கும் கிரகங்களை கொண்டு நிர்ணயம் செய்யலாம். தைரிய புருஷ லட்சணமாகும். ஆணுக்கு ஓரளவு தைரியம் வர வேண்டும். தைரியம் இருந்தால் மட்டுமே பிரச்சனைகளை பக்குவமாய் எதிர்கொள்ள முடியும். மாணவன் மிகுந்த பயத்தோடு இருந்தால் ஆசிரியரிடம் எந்த சந்தேகத்தையும் கேட்க முடியாத நிலை ஏற்படும். கேள்வி கேட்டால்தானே பதில் கிடைக்கும். பெண்களுக்கு தைரியம் இருக்க வேண்டும். தைரியம் இருந்தால் மட்டுமே குடும்ப பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். எனவே திருமணம் செய்ய ஜாதகம் பார்க்கும் பொழுது ஆண் பெண் இருவரில் ஒருவரது தைரியமானவரா என்று பார்க்க வேண்டும். இருவரும் பயந்த சோபமாய் இருந்து விடக்கூடாது. மூன்றாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் பலம் பெற்றிருந்தார் அதிக தைரியம் உள்ளவராய் இருப்பார். மூன்றாம் வீட்டின் சுபகிரகங்கள் இருந்தால் கொஞ்சம் தைரியம் குறைந்தவராய் வாழ்வார். மூன்றாம் வீட்டில் நீச்சம் முதலிய வகையிலே பலமிழந்த கிரகங்கள் இருப்பின் தைரியம் இல்லாத கோழையாய் இருப்பார். மூன்றாம் இடத்திலே உச்சம் முதலான வகையிலே பலம் பெற்றிருந்தால் தைரியமானவராய் இருப்பார். மூன்றாம் இடத்து அதிபதி நீச்சம் அடைந்து ஐந்தாம் இடத்தின் அதிபதி சேர்ந்திருந்தால் எப்பொழுதும் குழப்ப நிலையிலே வாழ்வார். அடிக்கடி தைரியம் குறையும். இதனால் மனக்குழப்பம் ஏற்படும். மேலும் ஐந்தாம் இடத்து அதிபதி நீச்சம் பெற்று மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருந்தால் என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் முக்கிய தருணங்களில் மனக்குழப்பத்தில் தைரியத்தை இழந்து விடுவார். பலமிழந்த மூன்றாவது இடத்து அதிபதி லக்னாதிபதியுடன் சேர்ந்திருந்தார் உடம்பு வலு இருக்காது, தைரியம் இருக்காது. மூன்றாம் அதிபதி இரண்டாம் அதிபதியோடு சேர்ந்திருந்தால் பேச்சில் தைரியம் இருக்காது. நான்காம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருந்தால் தொழிலில் தைரியம் இருக்காது. ஐந்தாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருந்தால் புத்தியில் தைரியம் இருக்காது. ஆறாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்தால் எதிரிகளிடம் கோழையாய் நடந்து கொள்வார். ஏழாம் அதிபதியோடு சேர்ந்திருந்தால் மனைவிக்கு பயப்படுவராய் இருப்பார். எட்டாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருந்தால் எப்பொழுதும் மரண பயம் இருக்கும். ஒன்பதாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்தால் தந்தையிடத்தும் பெரியோரிடத்தும் பேசுவதற்கு தயக்கம் உள்ளவர். பத்தாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருந்தால் உத்தியோகத்தில் அல்லது செய்யும் தொழில் தைரியம் இல்லாதவர். பதினோராம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருந்தால் நண்பர்களால் பயப்படுவார். பன்னிரெண்டாம் இட அதிபதி சேர்ந்தால் அடிக்கடி வீட்டை விட்டு ஓடிவிடுவார்.
எனவே மூன்றாம் இடத்து அதிபதியை ஆராய்ந்து பார்க்க வரன் தேட வேண்டும். தேடியவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும் தைரியம் இல்லாதவர்களுக்கும் இந்த எளிய பரிகாரம் உதவி செய்யும். முதலாவது பரிகாரம், உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு ஒன்பது சனிக்கிழமை சென்று நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர் தைரியத்தை கொடுப்பார். இரண்டாவது பரிகாரம், நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற இயலாதவர் ஒன்பது சனிக்கிழமைகள் தைரிய புருஷ லட்சணம் என்ற நூறு சிறு துண்டுகளை தனித்தனியாக எழுதி ஆஞ்சநேயருக்கு மாலையிட வேண்டும். ஒன்பதாவது வாரம் வடமாலை சாற்றிட பயம் விலகி போகும். நாளைய தினம் இழப்புகள் இன்றி செழிப்புடன் வாழ இனிய பரிகாரம். இதை நாளைய தினம் நாம் பார்க்கலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. மேலும் ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழிகாட்டவும் தனக்கு வழிகளை தெரிந்து கொள்ளவும் உதவுகின்ற ஒரு முக்கியமான பகுதியாக இது இருக்கிறது. இதிலே இப்பொழுது ஐந்தாவது பாவம் என்று சொல்லப்பட்ட புத்திரஸ்தானம், குழந்தைகளை பற்றி கூறுகின்ற ஸ்தானம் புத்திரஸ்தானம், குலதெய்வத்தை பற்றி கூறுகின்ற ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை பற்றி அறிகின்ற ஸ்தானம், முற்பிறவின் ரகசியங்களை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானமாக இருக்கின்ற இந்த ஸ்தான பலம் ஐந்தாவது பாவத்திலே தனித்தனி கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சி, அதாவது சந்திரன் ஐந்தாவது இடத்திலே இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும், போட்டி பந்தயம் இதில் கலந்து கொண்டால் முதலிடத்தில் வருவீர்கள். அறிவாற்றல் மிக்கவர். தேய்பிறை சந்திரன் என்றால் மந்த புத்தியை உடையவர்கள். நல்ல புத்தியை நல்ல மனைவி பிள்ளைகள் இருக்கும். பெண் தெய்வத்தை வழிபடுவீர்கள். ஒருவர் சிறிய வயதிலே தாயை பிரிந்து வாழ்வீர்கள். செவ்வாய் இருந்தால் புத்திர தோஷம் உண்டாகும். பெற்ற பிள்ளைக்கு ஆகாது. முதலிலே குழந்தையும் பிறக்காது. அப்படி பிறந்தாலும் எந்தவித பயனும் அடைய மாட்டீர். போட்டி பந்தயங்களில் தோல்வி அடைவார்கள். தாய் மாமனுக்கு பிரச்சனை தரும். முரட்டுத்தனமான சுபாவத்தை கொடுக்கும். ஐந்திலே புதன் இருந்தால் குழந்தை மிகவும் தாமதமாய் பிறக்கும் அல்லது மிகவும் குறைவான குழந்தைகளே அமையும். ஜாதகர் புத்திசாலியாய் இருப்பார். ஒன்று இரண்டு பிள்ளைகள் பிறந்தாலும் மணிமணியாய் பிறப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் சமயத்தில் கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். புத்திசாலியாய் இருக்கும் குழந்தைகள் தற்பெருமை பேசுவதும் மற்றவர்கள் கேலி செய்வதிலும் வல்லவர்களாய் இருப்பார். நாளைய தினம் குரு இருந்தால் ஐந்திலே என்ன பலன், ஐந்திலே சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரே நாளில் இரண்டு முறை அபூர்வ புதன் பெயர்ச்சி, ராசிகளுக்கு செம லக். நவ கிரகங்களின் இளவரசனான புதன் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சிம்ம ராசியிலும் கேதுவின் மகம் நட்சத்திரத்திலும் நுழைகின்றார். இந்த மாற்றம் makaram, rishabam, simmam ஆகிய மூன்று ராசிகளுக்கு நன்மைகள் தரப்போவதாக ஜோதிட வல்லுநர்கள் கணிக்கின்றார்கள். நவ கிரகங்களின் இளவரசனான புதன் பகவான் வரும் முப்பதாம் தேதி சிம்ம ராசியிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதே நாளிலே கேதுவுக்கு உரிய மகம் நட்சத்திரத்திலே புதன் நுழைய உள்ளார். இப்படி ஒரே நாளில் ராசியும் நட்சத்திரத்தையும் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு புதன் மாற்றுவதால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அபரிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வாய்ப்பு உள்ளதாக ஜோதிட வல்லுநர்கள் தெரிவித்து உள்ளனர். புதனின் இந்த நிலை மாற்றம் எந்தெந்த ராசிகளுக்கு பலன் தரும் என்பதை விரிவாக பார்ப்போம். மகரம். புதனின் இந்த மாற்றம் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க செய்யும். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். உத்தியோகத்தில் இருப்பவரும் பணியிடத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் அனைத்து வேலைகளையும் திறம்பட செய்து முடிப்பீர்கள். rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவார்கள். பெற்றோருக்கான உறவுகள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்பவர்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடும். இதுவரை செய்த முதலீடுகளில் நல்ல வருமானம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவு மேலும் வலுப்படும். simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதனின் ராசி மாற்றம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பையும் மரியாதையும் அதிகரிக்க செய்யும். திருமணமாகாதவர்களுக்கு தகுந்த வரன் தேடி வரும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் மேம்பட்டு அதன் மூலம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தொழில் முனைவோர்களுக்கு நல்ல லாபம் கிடைப்பதுடன் புதிய ஒப்பந்தங்கள் பெறக்கூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இதே பகுதியில்தான் மாத பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு அதனுடைய பலாபலனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அது ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த கடைசி பகுதி என்னவென்றால் ஆறாவது பகுதி. இந்த பகுதி தினப்பலனை சொல்லுவது சொல்லு தினப்பலனை சொல்லுகின்ற பகுதியாக இருக்கிறது. இதிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலனை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். தாயாரின் உடல்நிலை சீராகும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார். எதிலும் நிதானம் தேவைப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலை சீராகும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் லாபம் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். எதிலும் நிதானம் தேவைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதிகள் பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்யும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு உடை. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மன நிறைவு கிட்டுகின்றன.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மன நிறைவு கிட்டுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர் விரும்பி வருவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார். சுப நிகழ்ச்சிகளின் விருந்தினர்கள் வருகையாலும் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளில் விருந்தினர் வருகையாலும் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள்.
dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது வரும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்களால் செலவுகளை திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தின் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வதந்திகள் வந்தாலும் அதை காதில் வாங்கி கொள்ள வேண்டாம். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம், பேச்சில் நிதானம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாமல் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாது. முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாமல் ப சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.